ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு என்ன வீடியோனா, ரொம்ப நாளாக நீங்கள் கேட்ட என்னோட ஹோம் டூர் தான். வாங்க பார்க்கலாம், காமிச்சிடுறேன். சரியா? வாங்க. நம்ம அப்படியே ரோட்ல இருந்து வந்தோம்னா ஃபர்ஸ்ட் கேட்டு. சரியா? அப்படியே கேட்டை ஓப்பன் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா இந்த பக்கம் பாருங்க, அவ்வளோ மாமரம், அப்புறம் சப்போட்டா மரம், அப்புறம் தேக்கு மரம், அந்த மாதிரி சுற்றி இருக்கும். நெல்லிக்காய் மரம் அப்படின்னு ஃபுல்லாக சுற்றி காமிங்க. மரம் ஃபுல்லாகவே தோப்பு தோப்பாக இருக்கும் உள்ள ஃபுல்லாக. சொல்லுங்கய்யா.
எல்லா சைடும் சுற்றி சுற்றி மாமரம் தான் நிறைய இருக்குது.
ஆமாம், ஃபுல்லாகவே அப்படி காடு மாதிரி. எப்படி சொல்கிறதுக்கு, எங்கள் வீடு உள்ளே இருக்கிறதே பெருசாக தெரியாது மக்களே.
முருங்கை. தென்னை மரம்.
சரியா? பெருசாக யாருக்குமே தெரியாது, அந்த அளவுக்கு உள்ளே தள்ளி இருக்கும். அப்புறம் வாங்க, அப்படியே இப்படி வந்தீங்கன்னா நாங்கள் வந்து வண்டி எப்போவுமே அவங்க வண்டி இதில் தான் நிற்கும். இது என் வீட்டுக்காரரோட வண்டி. என் ஸ்கூட்டி வெளியில் போகணுங்கிறதுக்காக வெளியில் விட்டுருக்கோம். அப்படி இல்லைன்னா இந்த இடத்துல தான் நான் என்னோட ஸ்கூட்டி விடுவேன்.
இதுதான் எங்களோட வீடு. மேலே தான் நாங்கள் இருக்கோம்.
ஃபுல்லாக பார்த்துக்கோங்க, இது எங்களோட வீடு. அப்புறம் இது வந்து கீழே இருக்கிறது ஓனரம்மா இருக்காங்க. இப்போ ஓனரம்மா உள்ளே இருக்காங்க, அதனால நான் சவுண்டு போட்டு பேசக்கூட முடியலை. சரியா? கீழே ஓனரம்மா இருக்காங்க, மேலே நம்ம. சரியா? வாங்க, அப்படியே இப்படி மாடி ஏறி வரணும். ஓனரம்மா அங்கே இருக்காங்க. சரியா? நம்ம அப்படியே மாடி ஏறி வரணும். வந்துட்டு அப்படியே நீங்கள் மாடி ஏறி வந்தீங்கன்னா கீழே வந்து இந்த இடத்துல தான் நாங்கள் செப்பல்லாம் கலத்தி போடுவோம். நான் தான் ஹோம் டூரை உங்களுக்கு தெளிவாக காமிக்கேன். சரியா? அப்படியே வந்து உள்ளே வந்தீங்கன்னா எனக்கு ஃப்ரெண்டு வாசலில் வந்து அங்கே பாருங்க, திருப்பி காமிங்கப்பா, அங்கே காமிங்க. இது வந்து அம்மன் கோயில். சரியா? அம்மன் கோயில் இல்லை, இது பத்திராளி அம்மன் கோயில். அந்த பக்கம் இருக்க சுடலை கோயில். எங்களுக்கு காலையில் எந்திரிச்சோன்னே நடையில இருந்தே அம்மையை கும்பிட்டுக்கலாம். அதுக்கு பிறகு வாங்க வீட்டுக்குள்ளே போவோம். பார்த்தீங்களா?
கிரில்லு.
இதான் வந்து ஃப்ரெண்டு சிட் அவுட். ஓகே, இங்கே எதுவுமே வைக்க மாட்டேன், ஒரே ஒரு ஈஸி சேர் மட்டும்தான். அதுக்கப்புறம் இந்த பக்கம் வெளியில போடுற செப்பல்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து வச்சிருக்கேன். சரியா? அப்புறம் அப்படியே வந்தீங்கன்னா வாங்க, அப்படியே வந்தீங்கன்னா இது ஹால் ரூம். சரியா? நம்ம பாப்பா ரெண்டு பேரும் டிவி பார்த்துட்டு இருக்காங்க. பப்ளோ பாருங்க, அந்த திருட்டு முழி முழிச்சிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கு. ஹாய் சொல்லு மக்களே.
ஹாய் சொல்லுமா.
அப்புறம் அப்படியே பாத்தீங்கன்னா பாப்பா எல்லாம் டிவி பார்த்துட்டு இருக்காங்க. ஹால்ல எனக்கு பெருசா எந்த பொருளுமே கிடையாது. கட்டில் மட்டும்தான். இங்க பாருங்க, அந்த கட்டில் ஒண்ணு தான் நான் போட்டிருக்கேன். அப்புறம் இந்த கயிறு வந்து எதுக்கு போட்டிருக்கேன்னா, மழை பெஞ்சா துணி காய போடணும்ல, அப்ப எடுத்து இதுல கொண்டு காய போட்டுப்பேன். அதுக்குதான் இந்த கயிறு. சரியா? அப்புறம் ஹால்ல பெருசா சொல்றதுக்கு ஒண்ணும் இல்ல. அப்புறம் மேசையில இந்த போட்டோ வந்து நான் மேல மாட்டி வச்சிருந்தேன், அது வந்து அத்து கீழே விழுந்துருச்சு. ஸோ அதனால மேசையில வச்சிருக்கேன். சரியா? அதனால மேசையில வச்சிருக்கேன்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஒரு மேசை, என் வீட்டுக்காரர் செஞ்ச மேசை. சரியா? இது என் வீட்டுக்காரர் செஞ்சது. அப்புறம் இதுல வந்துட்டு இது பாப்பாக்கு உள்ள வளையல், பாசி, அந்த மாதிரி அவளுக்கு தேவையான திங்ஸ் இந்த டப்பால வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் இதுல இருக்கிற ஒரு டப்பா, 4 டப்பா இருக்குல்ல, இந்த டப்பா எல்லாமே என்னோட திங்ஸ். சரியா? எனக்கு தேவையான அந்த கம்மல், ஸ்லைடு, பொட்டு அதெல்லாம் வந்து இதுல வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் அப்படி பாத்தீங்கன்னா இது வந்து எங்க அண்ணனோட மேரேஜ் வாழ்த்து மடல். சரியா? அது வந்து எனக்கு ரொம்ப ஆசை, எங்க அண்ணனோட வாழ்த்து மடல் ஒண்ணு நம்ம வீட்டுல இருக்கணும்னு. அதுக்காக அதை எங்க அண்ணன் இருந்து வாங்கிட்டு வந்துட்டேன். அப்புறம் டிவி. அப்புறம் இந்த பக்கம் பாத்தீங்கன்னா இது வந்து நம்ம இன்ஸ்டால ஒரு தம்பி வந்து எனக்கு என்னோட பர்த்டேக்கு வந்து அவன் கிஃப்ட் பண்ணது. அதுல கூட எழுதியிருப்பான் ஹாப்பி பர்த்டே விஜின்னு. என் பர்த்டே கிஃப்ட் அது. அதுக்கப்புறம் ஹால்ல பெருசா சொல்லணும்னா ஒண்ணுமே இல்லை. வாங்க பெட்ரூம் போலாம். பெட்ரூம் வந்துட்டீங்களா? ஸ்டாப். இது வந்து இன்ஸ்டால ஒரு ஆட் ப்ரொமோஷனுக்காக எனக்கு கொடுத்த ஃப்ரேமு. ஆனா இது கல்யாண போட்டோலாம் இல்ல, என் அண்ணனோட கல்யாணத்துக்கு நாங்க ரெண்டு பேரும் மாப்பிள்ளையும் பொண்ணா இருந்த போட்டோ. சரியா? நல்லா இருக்குல்ல? அதுக்கு துணை பொண்ணும் துணை மாப்பிள்ளையும்.
துணை மாப்பிள்ளை துணை பொண்ணு.
ஓகே. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இது வந்து பெட்ரூம்ல எதுவும் பெருசா இருக்காது. இது வந்து ஊட்டில இருந்து ஒரு அக்கா, இன்ஸ்டா ஃபேமிலிஸ் தான். ஊட்டில இருந்து என் அக்கா வந்து எனக்கு இதை அனுப்பி விட்டா. சரியா? என் பிள்ளைங்களுக்காக ரெண்டு பேர்த்துக்கும் இதை அனுப்பி விட்டது. ஓகே, நல்லா இருக்கா?
எங்கள் அண்ணனை சொல்லவே இல்லை.
அத்தான் அக்காலும் அத்தானும். சரி, அதுக்கப்புறம் இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம பெட்டு. யாரெல்லாம் என் பெட்டை எப்படி படி போட்டது? இது வந்து எங்களோட பெட்டு. நான் பாப்பா ரெண்டு பேரும் இங்க படுப்போம். நானும் பாப்பாவும் ரெண்டு பேரும் இங்க படுப்போம். என் ஹஸ்பண்ட் வந்து ஹாலில் படுத்துப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த மெத்த கம்ஃபர்டபுளா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்க படுத்துப்பாங்க. சரியா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த பக்கம் பாத்தீங்கன்னா பீரோ. சரியா? இந்த பீரோவை நான் இப்போ ஓபன் பண்ணி காமிக்க விரும்பலை. ஏன்னா உள்ள ரொம்ப அசிங்கமா குத்து குத்தான்னு குத்தி அமைக்கி வச்சிருக்கேன். எனக்கு வந்து நேரமே கிடைக்க மாட்டேங்குது. நான் இன்னைக்கு வாழ்க்கையிலே இந்த ஒரு ஞாயிற்றுக்கிழமை நான் ஃப்ரீயா இருந்திருக்கேன்னா இந்த ஞாயிற்றுக்கிழமை தான் கொஞ்சம் ஃப்ரீயா வீட்டுல இருந்திருக்கேன். வெளியில போகாம இன்னைக்கு தான் நான் வீட்டுல இருந்திருக்கேன். சரியா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பீரோவை ஓபன் பண்ண முடியாது. நான் ஒரு நாள் அடுக்கி வச்சுட்டு கண்டிப்பா உங்களுக்கு பீரோவை நான் தனியா வீடியோ போடுறேன். ஓகே, பெட்ரூம்ல நமக்கு இவ்வளவுதான். அப்புறம் இந்த செல்ஃப் வந்துட்டு நான் கண்ணாடி இங்க இருக்குல்ல, ஏதாவது சின்ன சின்ன மேக்கப் சும்மா ஒரு பொட்டு வச்சு டக்குன்னு ஒரு இடத்துக்கு கிளம்பணும்னா இதுல சீப்பு, சந்தனம், சந்தனத்தை குழப்புறதுக்கு பக்கத்துலேயே ஒரு பாட்டில்ல தண்ணி என் வீட்டுக்காரர் ஈஸியா இருக்கட்டுமேனு வச்சிருக்காரு. இதெல்லாம் வச்சு தந்திருக்காங்க. அவ்வளவுதான். இதுல வேற எதுவும் பெருசா சொல்றதுக்கு இல்லை. அப்படியே வந்தீங்கன்னா இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நமக்கு பாத்ரூம். சரியா? இதான் நம்ம பாத்ரூம்.
காமிச்சாங்களா? இதை உள்ளெல்லாம் பார்க்க வேணாம் நீங்க.
காட்டணுமா?
ஆனா நீட்டா தான் இருக்கும். என் வீட்டுக்காரர் நல்லா நீட்டா வச்சுப்பாரு. எதை வைக்கிறாரோ இல்லையோ, பாத்ரூமு மொத்தத்துல வீடு ஃபுல்லாவே என் வீட்டுக்காரரோட கண்ட்ரோல் தான். நல்லா இருக்கும். சரியா? இதான் நம்ம பாத்ரூம். அப்படியே இந்த டைனிங் டேபிள் ஹால். ஓகே, இது அவங்க ஓனரமா வச்சது டைனிங் டேபிள் ரூம்னு வச்சிருக்காங்க. நமக்கு டைனிங் டேபிளும் கிடையாது, ஒரு டேபிளும் கிடையாது. இது வந்து என்னோட பழைய பீரோ. இதுக்குள்ள வந்து நாங்க வெளியில போட ட்ரெஸ் எல்லாம் வச்சிருக்கோம். இதையும் நான் திறந்து காமிச்சோம்னா நீங்க அட்டாக் வந்து செத்துருவீங்க.
<laughs> சூசைடு தான்.
ஆமா, சூசைடு தான். சோ நான் இதை காமிக்க விரும்பவில்லை. அதாவது ரொம்ப அலங்கோலமாக இருக்கும், எல்லாம் உருட்டி அப்படியே உள்ள வச்சிருக்கோம். சரியா? அதனாலதான் நான் மூடிட்டேன். அதுக்கு இது வந்துட்டு என்னோட தையல் மிஷினு. எங்க மாமனார் ஒரு பாம்பே டெய்லர், அதாவது என் ஆத்துக்காரரோட அப்பா.
ஆமாம்.
அவர் வந்து டெய்லரா இருந்து அவர் ரிட்டையர்ட் ஆனோன்னா அவர்கிட்ட அடி போட்டு இந்த மிஷினை நான் வந்து வாங்கிட்டு வந்தேன் மக்களே. அந்த மிஷினை 5000 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்தேன் மக்களே. எங்க மாமனார் வீடியோவை பார்க்கட்டும் மக்களே. சரி, 5000 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்தேன். என் மிஷின் ஓடவே இல்லை மக்களே. நான் சொன்னா சண்டைக்கு வருவாங்க. சரி போட்டோம், அது அப்படியே போட்டோம். அதுக்கப்புறம் எப்படி இந்த பக்கம் வந்தீங்கன்னா இது வந்து கலண்டரு. கலண்டர்ல நம்ம பெருமாள் சாமி, அதனால அதை தூரப்படாம அப்படியே வச்சிருக்கு. 5 வீட்டு சுவாமி, சரியா? அதனால இதை தூரப்படல. இது என் வீட்டுக்காரரோட குலதெய்வம், சரியா? அதுக்கப்புறம் இந்த பக்கம் பாத்தீங்கன்னா இது நம்ம ஆளு, சரியா? இது வந்து ஒரு கலண்டர் தான். போன வருஷம் 2025ல கலண்டரே இல்லாம இருக்கப்ப எனக்கு கிடைச்ச ஒரு இதுதான் இந்த கலண்டர். அப்புறம் இதெல்லாம் பார்க்காதீங்க, சரியா? இதெல்லாம் வந்து எப்படி சொல்றதுக்கு ட்ரெஸ் எல்லாம் வைக்க இடம் இல்லாம என் வீட்டுக்காரரு இந்த ஒதுக்கி வச்ச ட்ரெஸ் எல்லாம் இப்படி கட்டி வச்சிருக்காரு. சரி, அதெல்லாம் பார்க்காதீங்க. இது வந்து நம்ம ஃபேவரட் அம்மா, என்னோட ஃபேவரட் என்னோட அம்மா, சரியா? முடிஞ்சு. இது அவ்வளவுதான். இதுல காமிக்க ஒண்ணும் இல்லை. இதுல வந்துட்டு என்னோட தையலுக்குள்ள ஒரு ஒரு ஊசி நூலு அந்த மாதிரி பாக்ஸ் இதுல இருக்கு. மிஷின் தைக்காதனால நான் பெருசா எதுவும் இது பண்ணல. அதுக்கப்புறம் இது வந்து இப்பதான் 2 நாளைக்கு முன்னாடி வீடியோ போட்டிருப்பேன். இது நம்ம அண்ணன், சரியா? இந்த வருஷம் கிடைச்ச கலண்டர். அவ்வளவுதான். இந்த வீட்டுக்குள்ள வேற ஒண்ணும் இல்லை. இந்த மேலெல்லாம் பாத்தீங்கன்னா தேவையில்லாத பொருட்களை வந்து வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் அப்படியே கிச்சன் வாங்க. ஆமா, அதான் பெரிய ஷோகேஸ் அவர் காணிக்கிறாரு.
மேலேயும் காட்டிடுவோம்.
சரி வாங்க, அப்படியே கிச்சன் வந்தீங்கன்னா கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கதான் செய்யும், கண்டுக்காதீங்க, சரியா? இங்கதான் சாப்பாடெல்லாம் சமைச்சு எடுத்து வைப்பேன். அப்புறம் இது நம்ம மிக்சி, அதுக்கப்புறம் நம்ம கேஸ் அடுப்பு.
ம். ஏம்மா? ஆமாம், கிச்சனுக்கும் டோர் உண்டு.
ஆமா, அப்புறம் பாத்தீங்கன்னா நான் வந்து காய்கறி எல்லாமே இதுக்குள்ளதான் வைப்பேன். இது தேங்காய், சரியா? தேங்காய் வந்து நிமித்து வைக்கணும். இது தேங்காய்னு உங்களுக்கும் தெரியும், நக்கல் பண்ணாதுங்க, சரியா? தேங்காவை வந்து அடுக்கி வச்சிருக்கேன். ஏன்னா அடுக்கி வச்சா அழுகாம இருக்கும்னு சொல்லுவாங்க. அடுக்கி வச்சா அழுகாம இருக்கும்னு சொல்லுவாங்க, அதுக்காக அடுக்கி வச்சிருக்கேன், சரியா? அதுக்கப்புறம் கீழே வந்து உருளைக்கிழங்கு, தக்காளி, உள்ளி அப்படிப்பட்ட ஐட்டங்கள்லாம் நான் உள்ள போட்டிருக்கேன். ஏன்னா எனக்கு ஃப்ரிட்ஜு கிடையாது, அதனால நான் எல்லா திங்ஸையுமே இங்க வச்சிருக்கேன். ஃப்ரிட்ஜ் ஒன்று இருந்தது, ஓனரமா ஒரு பழைய ஃப்ரிட்ஜை தந்தாங்க, செகண்ட் ஹேண்டாக வாங்கியிருந்தோம். பட் அது ஒரு இஷ்யூஸ்லாம். ரெண்டாவது இவர் வந்து பனிக்கட்டி உடைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கத்தி எடுத்து ஃப்ரீசர்ல குத்திட்டாரு மக்களே. அதனால என்னாச்சுன்னாக்கி ஃப்ரிட்ஜ் நாசமா போயிருச்சு.
உள்ள இருந்து போக மட்டும்தான் வந்து அதான் ஏன்னு தெரியல.
அதை ரெண்டாவது ஒரு 2000 ரூபாய் கொடுத்து நல்லாக்குனேன் மக்களே. அதை வந்து அதை நான் 2000 ரூபாய் கொடுத்து நல்லாக்குன அன்னையில இருந்தே எனக்கு கரண்ட் பில்லு 1000 ரூபா வருது, 1500 ரூபா வருது. வேற என்ன பண்ணேன்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜை தூக்கி வெளியே போட்டேன். நமக்கு அப்படி ஒரு ஃப்ரிட்ஜே தேவையில்லை. சாதாவே எனக்கு வந்து ஃப்ரிட்ஜில் எந்த பொருளுமே வச்சு சாப்பிட்றது பிடிக்காது. ஸோ நம்ம இங்கேயே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழேயே திங்ஸ் எல்லாம் வச்சிட்டேன்.
ம்.
அப்புறம் இதுக்குள்ள வந்துட்டு இதெல்லாம் நான் வந்து ஒரு வாடகை வீட்டுல சின்ன வீட்டுல இருந்தேன். அப்ப வந்து அங்க செல்ஃப் எல்லாம் கிடையாது. அப்ப வந்து இந்த மாதிரி அடுக்கு இதை வாங்கிக்கிட்டேன். நமக்கு தேவைக்கு ஒரு இதுல உள்ளி போட்டுக்கலாம், தக்காளி போட்டுக்கலாம், தேவையான பொருள் போட்டுக்கலாம். ஆனா இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து அது குப்பை கிடங்கா தான் யூஸ் ஆகிட்டு இருக்கு. இப்ப இதுக்குள்ள என்ன கிடக்குன்னு என்கிட்ட கேட்டீங்கன்னா எனக்கே தெரியாது. அப்படி பொருள் சேர்த்து வச்சிருக்கேன். அப்புறம் இந்த ரெண்டு குடமும் வந்து வாரத்துக்கு ஒரு வாட்டி இந்த ரெண்டு குடத்துலயும் தண்ணி பிடிப்போம். நல்ல தண்ணி பிடிக்கிறதுக்கு கீழே போனோம், அப்ப போய் பிடிச்சி விடுவோம். சரியா? அப்புறம் நம்ம பாத்திர ஸ்டாண்ட், இங்கேயுமே செல்ஃபு பாத்திரம் வைக்க கிட்டல. எந்த வீட்லயுமே எங்களுக்கும் செல்ஃபுக்கும் ராசி இல்லாம போயிருச்சு. சரியா? இது பாத்திரம் ஸ்டாண்டு. அப்புறம் தேய்க்கிறதுக்கு நிறைய கூட்டி போட்டிருக்கேன் மக்களே. சரியா? அதுக்கப்புறம் இந்த பக்கம் பாத்தீங்கன்னா இது அவ்வளோ வத்தல், மல்லி, உப்பு, சீனி, அந்த மாதிரி ஐட்டங்கள் இதுல இருக்கு. அதுக்கப்புறம் இங்க பாத்தீங்கன்னா என்கிட்ட பெருசா இருக்காது, இருக்கிறத வச்சு நான் எப்படி சமைப்போனோ அதுக்கேற்ற மாதிரி கடுகு, சீரகம், மஞ்சள் பொடி, அந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டங்கள்ஸ் இதுல இருக்கு. அப்புறம் இதெல்லாம் வந்துட்டு இது என் வீட்டுக்காரர் வேலை செய்யற இடத்துல ஒரு அண்ணா சோப்பு கொண்டு கொடுப்பாங்க, அப்ப வாங்கிட்டு வருவாங்க. அந்த மாதிரி கோல்டன் சாண்டில் சோப். ஓகே, நல்ல மணமா இருக்கு.
உங்களுக்கும் வேணும்னா சொல்லுங்க, நான் வாங்கி தரேன்.
ஆமா, வாங்கி தருவார், வாசியில வாங்கி தருவார், வாங்கிடுங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா இது சர்ப்பு பொடி, அவ்வளவுதான்.
சர்ப்பு.
அப்புறம் இந்த பக்கம் பாத்தீங்கன்னா இது வந்து மேல வந்து இது பாத்தீங்கன்னா எனக்கு எங்க அம்மா கொடுத்த சீரு, இந்த குட்டுவம்.
மேலே குண்டா.
சரியா? இதெல்லாம் பழைய காலத்துல உள்ளவங்கள்ட்ட இருக்கும். இது குட்டுவம். அப்புறம் செம்பு குடம், அப்புறம் இது மிக்சி வாங்கின அட்டை. அது எல்லாமே தேவையில்லாத பொருள் தான் கிடக்கு. வந்துட்டு முக்கியமான ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்லணும். நான் இந்த வீட்டுக்கு வந்து 3 வருஷம் ஆகுது. இந்த 3 வருஷத்துல எங்க கூட சேர்ந்து இன்னொரு குடும்பம் வந்து எங்க கூடவே வாடகைக்கு இருக்கு. ஆனா வாடகை தராம. அந்த ஃபேமிலி எந்த ஃபேமிலி தெரியுமா? இந்த சாக்கு இருக்குல்ல, இந்த சாக்குக்குள்ள வந்து கொஞ்சம் பழைய பொருட்களை வந்து வச்சிருக்கேன். அதுக்குள்ள நம்ம கூடவே வந்து ஒரு அணில் கூடு கட்டி 3 வருஷம் ஆகுது மக்களே. சொன்னா நம்ப மாட்டீங்க, 3 வருஷம் ஆகுது. 3 வருஷமா அதுவும் உள்ள குழந்தை குட்டின்னு எல்லாம் பெத்து வரிசையா விட்டுட்டு விட்டுட்டு அது அதுல இருக்கு.
ஏகப்பட்ட ஃபேமிலி ஆயிடுச்சு.
ஆமா, நிறைய ஃபேமிலி ஆகி அவி அந்த வீடை காலி பண்ண விருப்பம் இல்லாம இங்கே உட்கார்ந்துட்டு இருக்காங்க.
ஆமாம்.
நாங்களும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம். இந்த ஜன்னல் இருக்குல்ல, இந்த ஜன்னலை வந்து எப்பவுமே நாங்க திறந்து வைப்போம். நான் ஒரு நாள் பூட்டிட்டேன்னா இது உள்ள கிடந்து ஓடிக்கிட்டே இருக்கும். நான் வந்து எப்படா இந்த ஜன்னலை திறந்து விடுவேன்னு அவனுக்கா வேண்டியே நான் என்ன பண்ணிருக்கேன்னா இந்த ஜன்னலை ஒன்னை மட்டும் திறந்தே போட்டுருவேன். நீ எப்ப வேணாலும் போயிட்டு எப்ப வேணாலும் வாடா அப்படின்னு போட்டுருவேன். சரி, அப்புறம் பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, ஒரு நாள் நான் கதவை இருக்க பூட்டி வச்சிட்டேன். அப்ப வந்து இந்த இதுல சுரண்டி பார்த்திருக்காப்புல, இந்த ஓட்டை போட்டு வர முடியுமான்னு சுரண்டி பார்த்திருக்கு அணில். சரியா? அப்படி நம்ம கூடால இன்னொரு ஃபேமிலி இருக்கு, அவங்களும் சந்தோஷமா இருக்கட்டும். அதுக்கப்புறம் அப்படியே ஹால் இப்படி கிச்சனை விட்டு வந்தீங்கன்னா வெளியில வந்து நமக்கு இயற்கையை ரசிக்கலாம். காலையில எந்திரிச்ச உடனே நமக்கு இயற்கையை ரசிக்கலாம். சுத்தி பாத்தீங்களா, இங்க எல்லாமே அப்பார்ட்மெண்ட் தான். எல்லாருமே வீட்டுக்குள்ளேயே தான் இருப்பாங்க. மனுஷங்களை பார்க்கவே முடியாது. நமக்கு இப்படி இருக்கிறது பிடிக்காது. அதனாலதான் மேக்சிமம் நான் எங்க அம்மா வீட்டுக்கு போயிடுறது. காலையில போனா சாயந்தரம் படுக்கிறதுக்கு மட்டும்தான் இங்க வருவேன் மேக்சிமம். அப்படி இது அவ்வளவுமே சுத்தி அப்பார்ட்மெண்ட் தான். அப்புறம் இங்க வந்தீங்கன்னா
மாடிப்படி.
இப்படி இங்க வந்தீங்கன்னா இதுக்கு கீழே வந்துட்டு நான் முன்னாடி விறவடுப்பு வச்சிருந்தேன். விறவடுப்பு வைக்கிறப்ப என் வீட்டுக்காரர் வேலை செய்யற இடத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சம் 3 வருஷம் ஆச்சு இந்த விறகு எடுத்துட்டு வந்து. 3 வருஷம் ஆவியும் இந்த விறவை நான் எரிச்சு முடிக்கல. ஏன்னா நான் அப்பப்போ மழை பெய்யும் போது ஒரு ஒரு துண்டு கம்பு எடுத்து வச்சுப்பேன் பொடி அடுப்புல. சரியா? 3 வருஷம்னா பப்புளு பர்த்டேக்கு எடுத்துட்டு வந்த, பர்த்டே டைம்ல எடுத்துட்டு வந்த வரவு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இது இங்க அவ்வளவுதான். தேவையில்லாத திங்ஸ் எல்லாம் அந்த மாடிப்படிக்கு.
மொத பிறந்த நாளுக்கு எடுத்துகிட்டு வந்தது.
மொத பிறந்த நாள் பாப்பாவுக்கு இந்த வீட்டுக்கு வந்தாலதான் பப்புளுக்கு மொத பிறந்த நாள். அப்ப எடுத்துட்டு வந்த வரவே நான் என்ன எரிச்சு முடிக்கல. ஏன்னா வாடகை வீடு பொறுத்தவரையில விறவெடுப்பு வச்சோம்னா கறி பிடிக்குதுன்னு சொல்லி திட்டுவாங்க ஓனர். அதனால வைக்கிறது கிடையாது.
ஆனால் இங்கே வைக்க சொன்னாங்க வெளியே என்ன இதுக்கு மேலே
வைக்க சொல்லுவாங்க, பெருசா இது இல்லை. சரி, அந்த பக்கம் காத்தடிக்கும், தீ ஒழுங்கா எரியாது, அதனால. அதுக்கப்புறம் கீழே பாத்தீங்கன்னா தேவையில்லாத திங்ஸ் எல்லாம் கிடக்கு. அப்புறம் இதுதான் அந்த நான் சொன்ன ஓட்ட ஃப்ரிட்ஜ்.
மாடிப்படி.
இதையும் காமிச்சிருங்க. இதுதான் ஓட்ட ஃப்ரிட்ஜு. என் பிள்ளை, ஆமா, இப்போதைக்கு ஓட்ட ஃப்ரிட்ஜ்.
What? ஆ.
என் பிள்ளைகள் வந்து இங்க பின்னாடி தான் உட்காந்து விளையாடணும். சரியா? அதுக்கப்புறம் அப்படியே இங்க வந்தீங்கன்னா இது மாடி. வாங்கப்பா.
ம்.
அப்ப இனிமே இது வந்து அப்படியே மாடி. இப்படியே வந்தீங்கன்னா மாடி மக்களே, இது பாருங்க கட்டையா இருக்கும். இப்படி லைட்டா தடுக்குனீங்கன்னா அவ்வளவுதான். நான் அதான் பாப்பாலாம் வரும்போது ரொம்ப பயமா இருக்கும். இங்க இருங்க, துணியெல்லாம் இப்படி போட்டிருக்கீங்க எடுக்காம.
ம்.
எல்லா துணியும் எடுத்துட்டு வந்திருக்காங்க பாத்துடுங்க மக்களே. என் பிள்ளைக்கு யூனிஃபார்மு குப்பைக்குள்ள கிடந்திருக்கு.
ம். நைட்டு எடுக்க வந்தால் அப்படிதாம்மா கிடக்கும். நான் என்ன செய்ய முடியும்? கண்ணா தெரியும்.
சரி, துவைச்ச துணி. நாங்க வந்து ட்ரெஸ் எல்லாம் துவைச்சு இங்கதான் போடுவோம், இதுலதான் போடுவோம். அப்புறம் இயற்கையா அழகா இருக்கும். காமிங்கப்பா அந்த அயனி சக்கை. இதுதான் அயனி சக்கை. நிறைய காய்ச்சிருக்கா காமிங்க.
என்ன காய்ச்சி கிடக்குமா?
இந்த பாருங்க, கொத்து கொத்தா நிறைய காய்க்கும். சில சீசன் டைம்ல ஏகப்பட்ட காய்க்கும்.
வெயில் அடிக்க தெரிய மாட்டேங்குது.
இப்போ கொஞ்சம் கம்மியா தான் காய்ச்சிருக்கு.
என்ன கிடக்கல? இது தாந்து கிடக்குது பாரு.
பறிக்காண்டாம் காமிங்க. உங்களுக்கு
ஆ, என்ன கிடக்கு பார்த்துக்கிடுங்க.
தெரியுதா? நீங்க சும்மா அட்டுனா தெரியாது, தெரியும். வாங்க.
தெரியுது, நிறைய கொத்து கொத்தா கிடக்கு. அது சாதா சக்கை.
அப்புறம் இதை பார்த்தீங்கன்னா இது வந்து சாதா நார்மல் சக்கை தான். 2-3 காய்ச்சிருக்கு இப்போ. பார்த்தீங்களா? காமிங்க.
ஆமாம், தெரியுது.
அவர் காமிச்சிருக்கு. அதுக்கப்புறம் இங்கே மேலே நல்லா இருக்கும். ஆனால் கொஞ்சம் இந்த வீடு எப்படி தெரியுமா, கொஞ்சம் ஃபேமிலியா நிறைய பேர் இருந்தா இந்த வீடு உண்மையிலே சூப்பரா இருக்கும். ஆனா எங்களுக்கு வந்து ஆள் இல்லையா, ஒரு மாதிரி வெறிச்சோடி இருந்த மாதிரி இருக்கும். அதனாலதான் நாங்க மேக்சிமம் கதவு பூட்டிட்டு எங்க அம்மா வீட்டுக்கு போயிருவோம். சரி, நம்ம ஹோம் டூர் இதுதான் மக்களே. நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடலாம் அப்படின்னு உங்களுக்கு என்ன தெரிஞ்சுக்க ஆசைங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போங்க. Okay, tata, bye.
பாய்.